Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த உலக தகப்பனின் ஆசீர்வாதமும் பரம தகப்பனின் ஆசீர்வாதமும் வித்தியாசம் என்ன? இந்த உலக தகப்பன் நம்ம எப்பொழுது ஆசீர்வதிப்பான் தெரியுமா? இரண்டு பிரிவாக பிரித்து வைத்து நம்ம ஆசீர்வதிப்பார்கள். ஒன்று, பிள்ளைகளுக்கு திருமணமாகும் போது அந்த பிள்ளைகளை அழைத்து 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வாயாக என்று ஆசீர்வதிப்பார்கள். இப்போது இருக்கிற ஜனங்கள் அப்படிதான் ஆசீர்வதிக்கிறார்கள். எனக்கு சிறு வயதுல நான் பார்த்த பொழுது இப்படிதான் ஆசீர்வதித்தார்கள். எல்லா முதியோர் முன்னோர்களும் சொல்லி வருகிற ஒரு வார்த்தை. இன்னொரு ஆசீர்வாதம் எப்பொழுது தருவார்கள் என்றால் அது ஆஸ்தி. அவங்க மரணம் அடைவதற்கு முன்பதாக உயில் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகளோ உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்பதான் பெண்ணுரிமை வந்திருக்கிறது. முன்னாடியெல்லாம் பெண்ணுரிமை கிடையாது. மூத்த மகன் மற்றும் எந்த பிள்ளைகள் இருக்கிறார்களோ ஆண் பிள்ளைகள் அவர்களுக்கு சொத்துக்களை பங்கு வைத்து கொடுப்பார்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசி காலத்துல அந்த பிள்ளைகளுக்கு இன்னாருக்கு இவ்வளவு, இன்னாருக்கு இவ்வளவு, இளைய குமாரனுக்கு இவ்வளவு என்று சொல்லி உயில் எழுதி வைத்து அவர்களுக்கு கடைசி நாட்கள்ல அதை கொடுத்து, இது நீங்க ஆண்டு கொள்ளுங்க, இதை நீங்க அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மரணம் அடைவதற்கு முன்பாக இப்படி செய்வார்கள். ஆனால் நம்ம வேதத்தில் உள்ள ஜனங்களுடைய ஆசீர்வாதங்கள் எப்படி இருந்துச்சு? ரெண்டு பேரை நம்ம பார்க்கலாம் ஆசீர்வதித்த விஷயத்துல. இப்போ ஈசாக்க ஆசீர்வதித்தான். எப்படி ஆசீர்வதித்தான்? தன்னுடைய கடைசி காலத்துல மரணம் அடைவதற்கு முன்பதாக ஏசாவையும் யாக்கோபையும் அழைத்து ஆசீர்வதித்தான். ஆனா முதல் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டது யாரு? ஏமாற்றி யாக்கோபு தான் பெற்றுக்கொண்டான். ஆனால் தகப்பன் ஆசீர்வதித்தது ஆசீர்வதித்ததே, அது மாறாது. ஏசா பின்பு வந்து என்னையும் ஆசீர்வதியும் தகப்பனே என்று கெஞ்சிய போது கூட அவனுக்கு சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை கொடுத்தானே தவிர, சரி அவனுக்கு தெரியாம கொடுத்துட்டேன் அந்த ஆசீர்வாதத்தை திரும்ப உனக்கு தரேன் என்று சொல்லவே இல்லை. அதே மாதிரிதான் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தான். எப்படி ஆசீர்வதித்தான்? கடைசி காலத்துல பாருங்க, இந்த ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்துல இந்த முழுவதுமாக நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 12 பிரபுக்களையும் கோத்திர பிதாக்களையும் அழைத்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆசீர்வதிக்கிறார். அந்த மூன்றாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. முதல் குமாரனை ஆசீர்வதிக்கிறாரு. ரூபனே, நீ என் சேஷ்ட புத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனானவன், நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமும் ஆனவன் என்று அவனை ஆசீர்வதித்து, அதுக்கு கீழே இருக்கிற சில காரியங்கள் எல்லாம் சொல்லி ஒரு ஒரு பிள்ளைகளாக தனித்தனியாக அழைத்து ஆசீர்வதிக்கிறார்கள். அதே போல யோசேப்பை ஆசீர்வதிக்கிறாங்க, அவங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாங்க. இப்படி நிறைய பார்க்கிறோம். இந்த காலத்துல நம்முடைய ஆசீர்வாதம் அழிந்து போகலாம், ஒளிந்து போகலாம். இந்த முற்பிதாக்கள் கொடுத்த ஆசீர்வாதங்கள் அப்படியே இப்ப இருக்கிறவங்க கொடுத்த ஆசீர்வாதங்கள் ஆஸ்தி, திருமணத்தின் போது கொடுத்த ஆசீர்வாதம். ஆனா வேதத்தில் யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ, இப்போ ஏசாவை ஏமாற்றி யாக்கோபு சேஷ புத்திர பாகத்தை திருட்டு அளவா எடுத்துக்கொண்டான். ஆனா அவன் அதை அனுபவித்தானா? இல்லவே இல்லை. பயந்து எப்போது அவனுடைய லாபானுடைய மாமான் வீட்டுக்கு போனானோ அப்பத்துல இருந்தே அவன் அங்கு 20 வருஷ காலம் அங்கிருந்து சொத்துக்களை சம்பாதித்து கொண்டு வந்துதான் இங்க வந்து வாழ்ந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்பு அவன் எகிப்துக்கு போனான். நிறைய விஷயங்கள் சந்ததியோடு எகிப்துக்கு போனார்கள். ஆனா அவன் ஏமாத்தி கொண்டு போனாலும் அவன் என்ன பண்ணல, அதை அனுபவிக்கல. ஆனா தகப்பன் வாயை திறந்து வார்த்தைகள் மூலமா ஆசீர்வதித்தார் பாத்தீங்களா? அந்த ஆசீர்வாதம் தான் அவர்களை போய் சேர்ந்தது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறாங்க? நம்ம அந்த பிள்ளைகளை எப்படி நம்ம பிள்ளைகளா இருந்து தகப்பன் இடத்துல தாயின் இடத்துல நடந்து கொள்ளுகிறோமோ, அவர்களை சந்தோஷப்படுத்துகிறோமோ, அவர்களை மகிழ்விக்கிறோமோ, அவங்களை நன்றாய் பார்த்து கொள்ளுகிறோமோ, அக்கறை எடுத்து அவங்களுக்கு இரக்கம் செய்து நம்ம நடத்துகிறோமோ, அந்த விதத்துல மனம் மகிழ்ந்து அவர்களை ஆசீர்வதிப்பார்கள். இப்போ ரூபனை ஆசீர்வதித்தாங்க. ஆனா ஆசீர்வதிக்கும் போது அதுக்கு கீழே வசனங்களெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, என்ன நடந்தது? அவனை வந்து சில தவறு செய்ததுனால் அதை சுட்டி காமித்து, நீ இந்த தவறு செய்த உனக்கு இது நேரிடும் சொல்லியும் அவங்கள இதெல்லாம் செய்யறாங்க. பாருங்க, நீங்க இந்த காலத்துல உங்க தாய் தகப்பனுக்கு எப்படி நடந்து கொள்கிறீர்கள், அவங்க உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் நீங்க அவங்கள நடத்துகிற விதத்தை பொறுத்து தான் உங்க சிரசின் மேலே இறங்கும். அது உங்க வாழ்க்கையில சொத்தாக சொந்தமாக மாறும். அதுதான் உங்களுக்கு கிரியைகளாக உங்க வாழ்க்கையில கூட வரும். சொத்து ஒருவேளை நாளைக்கு உங்களுக்கே ஒரு வியாதியோ இல்ல ஒரு பண கஷ்டமோ வந்தால் வித்து விடுவீர்கள். ஆசீர்வாதம், வாயினால் கூறப்பட்ட ஆசீர்வாதம் ஒரு நாளும் நம்மை விட்டு தூர போகாது. அது நம்ம கடைசி மரண பரியந்தம் வரைக்கும் அந்த ஆசீர்வாதங்கள் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அது வார்த்தையினால சொன்ன ஆசீர்வாதம். அது நம்ம தலையின் மேல எப்படி இறங்குமா, பனியை போல இறங்கி நம்மை முழுவதுமாக நனைத்து நம்மளை ஆசீர்வதிக்குமா. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் நடந்து கொள்ளுகிற விதத்தை பொறுத்துதான் உங்களுடைய தாயும் தகப்பனும் உங்களுக்கு கொடுக்குற. நீங்க நினைக்கிறீங்க, என் அப்பா எனக்கு இவ்வளவு சொத்து கொடுத்தா போதும், அவங்களுடைய நகைகளெல்லாம் எனக்கு கொடுத்தா போதும், அவங்க வச்சிருக்கிற பட்டு புடவைங்களெல்லாம் எனக்கு கொடுத்தா போதும், இல்லை அவங்க வச்சிருக்கிற காஸ்ட்லி வாட்சி, பைக்கு, காரு இதை எனக்கு கிடைச்சிட்டா போதும், அந்த வீடு கிடைச்சிட்டா போதும்னு நீங்க நினைக்கிறீங்க. அது சொத்து கிடையாது. வாயினால எந்த வார்த்தை கூறி அவங்க ஆசீர்வதிக்கிறார்களோ, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். அந்த வார்த்தையினால சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஆசீர்வாதம் தான் முழுமையாக உங்க மேல தங்கி இருக்கும். உங்க வாழ்க்கை கடைசி பரியந்தம் உங்க தலைமுறை தலைமுறையாக அது பின்தொடரும். அதை உணர்ந்து செயல்படுங்கள். நம்ம பரம தகப்பன் எப்படி தெரியுமா?
சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதுதான் பரம தகப்பனின் ஆசீர்வாதம். இதெல்லாம் அதெல்லாம் நான் உனக்கு எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடிச்சிட்டேன். ஆகினால இப்ப கடைசி நாட்கள் வரைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன், உங்க கூட இருக்கிறேன், என் சபை மக்களோடு இருக்கிறேன், என்னுடைய சம்பத்தோடு நான் இருக்கிறேன். அதுதான் பரம தகப்பன் கொடுக்கிற ஆசீர்வாதம். இதை நீங்க எப்படி சுதந்திரித்துக் கொள்ளுகிறீர்களோ அதை நீங்க நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் அது வந்து தங்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா, என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து வேதத்தின் படியும் சரி, இந்த உலக பிரகாரமும் சரி ஏசப்பா, ஜனங்கள் இதை கேட்டு உணர்ந்து அதன்படி ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.